வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ திமுகவையும் திருமாவளவனையும் பிரிப்பதற்கு அதிமுக சதியா அப்படிங்கிற ஒரு கேள்வி. 2024 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி அச்சாரத்தை போடுகிறாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? இதுல இன்னும் பல விஷயங்களும் இருக்கிறது. அதே போல அதாவது plan A, plan B, plan C, இந்த மூணுல எது நடந்தாலும் அதிமுகவுக்கு அது சாதகமாக முடியும் அப்படின்னு அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஒரு பிளான் பண்றாரு. அந்த பிளான் என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். அதே போல சசிகலா அவர்களை வைத்து பாஜகவும் ஒரு பிளான் பண்றாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் விரிவாகவே பார்க்கலாம். அதற்கு முன் உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாகப்பட்டது அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்துட்டாப்ல. எப்படியாவது தன்னோட பெயரை காப்பாத்தி ஆகணும், ஏன்னா மிகப்பெரிய தோல்வி நாடாளுமன்ற தேர்தலில் தான் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கவில்லை அப்படிங்கிற உண்மையையும் ஒத்துக்கிறார் அவரு. ஏன்னா நிர்வாகிகள் கூட்டத்தில் அவர் பேசும்போது கூட்டணி பலவீனத்தால் தான் நாம் இந்த தொகுதிகள் எல்லாம் இழந்தோம் அப்படிங்கிறத ஒத்துக்கிறார். ஸோ அதன் மூலமாக அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் எப்படியாவது மிகப்பெரிய பலமான கூட்டணியை 2026 அமைப்போம் அப்படிங்கிறார். ஸோ ஆளும் கட்சியான திமுகவிடமிருந்து விடுதலை சிறுத்தைகளை பிரிக்க வேண்டும் அப்படிங்கிறது முதல் பிளான், ஃபர்ஸ்ட் பிளான். ரெண்டாவது பிளான் என்ன அப்படின்னா, பாமகவை எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வருவது. இப்போ தேமுதிக ஆல்ரெடி இருக்கு, பாமகவையும் கூப்பிட்டு வந்தோம்னா பாஜகவை தனித்து விட்டாலே அவங்க எதிர்கட்சி ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒபிஎஸ், டிடிவி எல்லாம் நீங்க என்னெல்லாம் பண்ணிட்டு போங்க. பாமக உள்ள வந்தாலே, இப்ப பாமக கடந்த மாதிரி 25 சீட் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன் 2021. பட் அதை விட அதிகமான சீட் 40 சீட்டாவது எதிர்பார்ப்பாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. அதை கொடுப்பதற்கு அதிமுக தயாரான்னு தெரியாது. அதாவதுங்க, பாமகவை சேர்த்தால் நாம் தமிழரை சேர்க்க முடியாது, நாம் தமிழரை சேர்த்தால் திருமாவளவனை சேர்க்க முடியாது, திருமாவளவனை சேர்த்தா பாமகவை சேர்க்க முடியாது. பட் இந்த பிளான் வந்து எல்லாமே தெரியாது. பிளான் ஏ தனியா, பிளான் பி தனியா, பிளான் சி தனியா, இப்படி பிளான் பண்ணியிருக்காரு அண்ணன் எடப்பாடி அவர்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி. அதனாலதான் நாம் தமிழரை போட்டு பார்த்தாரு. விக்கிரவாண்டி தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஒரு ரெக்வஸ்ட் வச்சாங்க, அதிமுக தொண்டர்கள்லாம் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னாரு. ஆனால் ஓட்டு போடவில்லைன்ன உடனே இன்னைக்கு, நேத்து இன்னைக்கும் அவர் பேசுற பேச்சு ஜெயலலிதா அவர்களை ரொம்ப கேவலமா பேசுறாரு. அதுக்கு கேசி பழனிசாமி கூட காட்டமான ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார் பாருங்க, அருமையான இன்டர்வியூ. ஏன்னா எடப்பாடி அவர்கள் இதுவரைக்கும் இவர் ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆரையும் பற்றி பேசியதற்கு ஒரு எதிர்ப்பு கூட தெரிவிக்கலங்க. யாரு? அண்ணன் எடப்பாடி அவர்கள். அதெல்லாம் பேச வேண்டாமா? அதாவது தன்னுடைய தலைவி தன்னுடைய தலைவரை பற்றி ஒருத்தர் கேவலமா பேசுறாரு அப்படின்னா அதுக்கான எதிர்விடை ஆற்ற வேண்டாமா உடனே?
அந்த எதிர்வினை ஆற்றாததுனாலதான் உங்க கட்சி வந்து கட்சியோட வேல்யூ வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கறத மறந்துடக்கூடாது. ஸோ இதைத்தான் வந்து கேசி பழனிசாமி போடுன்னு சொல்றாங்க. அதிமுக தொண்டர்கள் என்னோட ட்விட்டர்ல பாருங்க, 7020 பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நம்ம கமிஷனர் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பொங்கி கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவினர். அதிமுகவினர் பாத்தீங்கன்னா ஒபிஎஸ் கிட்டே இருக்காங்க, கேசி பழனிசாமி கிட்டே இருக்காங்க, எடப்பாடி கிட்டே இருக்காங்க, திமுக கிட்டே இருக்காங்க. ஸோ இதை கண்டு கடும் கோபம் கொண்ட அண்ணன் எடப்பாடி அவர்கள் எப்படியாவது இந்த மாதிரி திருமாவை பிரித்து கொண்டு வந்து விட்டா அவர் தமிழ்நாடு முழுவதும் ஓரளவுக்கு அந்த சாதியினரோட வாக்குகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் போட்டிருக்காரு. திருமாவளவன் வந்தா நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும், அதனால அவருக்கு 30 தொகுதிகள், இங்க 6 தொகுதி தான் கொடுக்குறாங்க, நாங்க 30 தொகுதிகள் வரைக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை ஆரம்பித்திருப்பதாக ஒரு தகவல். 30 தொகுதியா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுகிறார் திருமாவளவன். என்னையா அநியாயமா இருக்குங்கிறீங்களா? இதுதாங்க, அதாவது ஒரு கட்சியோட லெவல்ல வந்து மிகப்பெரிய அளவுல உயர்த்துவது. அந்த 30 தொகுதியில் எத்தனை தொகுதி ஜெயிக்க முடியுங்கிறது வேற விஷயம். ஸோ அதுவும் இருக்குல்ல. இந்த மாதிரியான ஒரு ஆசை காட்டி எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு பிளான் பண்றாங்க. ஸோ திருமாவளவன் அதுக்கு ஒத்து வருவாரா, இல்லை அந்த 6 தொகுதியிலே, ஏன்னா இப்போ 6 தொகுதிக்கு மேல கொடுப்பாங்களா, இல்லை திருமாவளவனுக்கு மட்டும் அதிகமான தொகுதிகள் கொடுப்பாரா ஸ்டாலின் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஒரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, எடப்பாடி தன்னுடைய வேலையை ஆரம்பித்து விட்டார். 2026க்கான தேர்தல் வேலையை இப்போதே ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அவருடைய பிளான் எப்படியாவது நாம் தமிழர் சீமான் அவர்களை உள்ளே கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் அடுத்த பிளான் வந்து திருமாவளவன். அப்படின்னா பாமகவை உள்ளே கொண்டு வந்தாலாவது நம்ம கணிசமான இடங்கள்ல வட மாநிலங்கள்லயாவது வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு பிளான். ஸோ இந்த மூன்றுல எது நடக்க போகுது அப்படிங்கிறது தான் எடப்பாடி அவர்களோட எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பக்கம். இதுக்கு திருமாவளவன் ஒத்துக்குவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம். யா ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். ஸோ லைக் போடாமல் பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன்ஸ் போகாது. எவ்வளோ லைக் இருக்கு? 2 லைக் தான் இருக்கு. 25 30 பேர் பார்க்குறீங்க, 2 லைக்னா எப்படி? ஸோ லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க மக்களே. நீங்கள் லைக்கை போட்டால் தான் நான் கண்டினியூ பண்ண போகிறேன். ஓகே பாலமுருகன் வாங்க, உங்களுக்கு தான் நிறைய பதில் வச்சுட்டு இருக்கேன், வரேன் பின்னாடி வரேன். ஸோ இந்த இடத்துல ஆனால் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது காங்கிரஸ் வந்தா நான் 50 தொகுதி கூட கொடுக்க தயார் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம், திருமாவளவன் வந்தா 30 தொகுதி கொடுக்க நான் தயாரா இருக்கேன்னு சொல்றது. இந்த மாதிரி தூது விட்டுட்டே இருக்காரு ஒவ்வொரு கட்சிக்கும். அது அதாவது அதிமுக திமுக கூட்டணியை பிளவுபடுத்துவது அப்படிங்கிறது தான் முக்கியமான. அதாவதுங்க, ஒரு கட்சி ஒரு கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா அந்த கூட்டணியில எங்க ஓட்ட போடலாம் அப்படின்னா முதல் டார்கெட் வந்து திருமாவளவன் தான்.
அதே போல துரை வைகோ கூட வேற மாதிரி பேசிட்டு இருக்காரு. பட் அவங்களால பெருசா ஒன்றும் பண்ணிட முடியாதுங்கிறதெல்லாம் அவங்கள கண்டுக்கல அவங்க எடப்பாடி அவர்கள். ஆனா திருமாவளவன்ட்ட சரக்கு இருக்கு, அதான் சொல்லணும். அது எங்க இருக்கோ அங்கதானே அவங்க போட்டியிட போராடுவாங்க. ஸோ திருமாவளவனை பிரிப்பதற்கான வேலை. அதுக்கப்புறம் காங்கிரஸிடமும் அவங்க பேசிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, 25 தான் கொடுத்தாங்க உங்களுக்கு, நாங்க 50 தொகுதி கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸை கூப்பிட்டு, அதாவது இது என்னன்னா காங்கிரஸ் கிட்ட இருக்கிற வாக்குகள் அவங்களுக்கு முக்கியம் கிடையாதுங்க. ஒரு கூட்டணியை வந்து பிரிவு ஏற்பட்டால் மக்களுக்கு வந்து ஒரு கூட்டணி பிரிச்சுட்டாங்கப்பா, இப்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அதிமுகன்னு ஒரு பேச்சு வரும் இல்லையா? அந்த பேச்சை உருவாக்கினால் அதை பாசிட்டிவா கொண்டு போயிடலாம் 2026ங்கிறது தான் ஆனால் எடப்பாடி அவர்களோட மாஸ்டர் பிளான். அந்த மாஸ்டர் பிளான் வந்து எப்பவுமே ஜெயிக்குமான்னு தெரியாது. பட் சில நேரங்கள்ல ஒர்க் அவுட் ஆகும். ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அதை வைத்து நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் எடப்பாடி அவர்கள் சில மாஸ்டர் பிளானை பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அது ஒத்து வருமா இல்லையாங்கிறது வரும் தேர்தல் தான் முடிவு செய்யணும். அதுக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது உள்ள கொண்டு வரலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் மூவ் பண்றாரு. அதுக்காக தான் விக்கிரவாண்டி தேர்தலில் தன்னுடைய சீட்டையை விட்டு கொடுத்தார். மறைமுகமாக அது பாமகவுக்கான ஒரு இதுதான். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் படத்தை வந்து போட்டு அவங்க யூஸ் பண்றாங்க, பண்ணட்டுமே, எங்களுக்கு பெருமை தானே அப்படிங்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மறைமுகமான ஆதரவுங்கிறது ஓப்பனா சொல்றாருன்னு அர்த்தம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இப்ப திரும்பவும் பழைய குருடி கதவு தடிங்கிற மாதிரி அதிமுகவை வசைபட ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ அப்படி பார்த்தா இது என்னடா அது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும் அவங்களுக்கு. பட் இவர் பாஜக அண்ணாமலை வந்து தெறிக்க விட்டார். எலெக்ஷன் ஒரு 2-3 நாள் இருக்கும்போது வந்து அதிமுக தெறிக்க விட்ட உடனே அந்த அதிமுக பாமக ஓட்டு போடுற அதிமுகவினரும் அங்க போடல, திமுக ஓட்டு போட்டாங்க. கிட்டத்தட்ட 17ல இருந்து 19% வாக்குகள் வந்து அதிகமாக திமுகவிற்கு வந்திருக்கிறது. 9ல இருந்து 10% வாக்குகள் பாமகவுக்கு போயிருக்கு. பாவம் அண்ணன் நாம் தமிழருக்கு தான் ஏமாந்துட்டாங்க, ஒன்றும் பெருசா போகல அப்படிங்கிறது தான். ஓகே, let it be. ஒரு பக்கம் அவர் திருமாவளவன் ட்ரை பண்ணிட்டோம். சசிகலா அவர்கள் பாஜகவை நம்பி ஆத்தில் இறங்குகிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயம், அது நம்ம தனி தலைப்பாக பேசலாம். நான் ஒரு இண்டிகேஷன் மட்டும் இங்க கொடுக்குறேன். அதாவது பாஜக வந்து சசிகலா அவர்களை பயன்படுத்தி கொள்ளுகிறதா, அதிமுகவை ஒன்றுபடுத்தவில்லை என்றால் அதிமுகவை உடைப்பதற்கான வேலையை பார்க்க போகிறார்கள். அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் வந்து இப்போ 9 பேர் ஆயிட்டாங்க, 12 பேர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கிளப்பி அதன் மூலமாக பாஜக வந்து உள்ள நுழைய பார்க்கிறதா அப்படிங்கிற ஒரு விஷயமும் பேசப்படுகிறதுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய ஏமாற்று வேலை, அந்த ஏமாற்று வேலையை சசிகலா அவர்கள் மூலமாக சாதித்துக் கொள்ளலாம்னு பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கு. அதாவது ஒரு பக்கம் முன்னாள் அமைச்சர்களை வைத்து ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க பாஜக, அதை தாண்டி சசிகலா அவர்களை வைத்து ஏதாவது பண்ண முடியுமா? அதாவது ஆட்டத்தை கலைச்சி விடுறதா அவங்களோட பிளான். ஆனா அதற்கு பயன்படுகிறார் சசிகலா அவர்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மிகப்பெரிய அளவில் பேசப்படும் பொருளாகி இருக்கிறது அப்படிங்கிறது தான். பட் பார்க்கலாம், சசிகலா அவர்கள் அதுக்கு உதவுகிறாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தான் பார்க்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன்னா அவ்வளோ சீக்கிரம்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது. அதே போல சசிகலாவாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்து உள்ள போயிட முடியாது. எங்க இதுல அதிமுக உள்ள. ஏன்னா எடப்பாடி தான் அதை முடிவு செய்ய வேண்டும். ஏன்னா அவர் தான் பொதுச் செயலாளராக இருக்கிறார். அதனால பெரிய மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்துட முடியாதுங்க. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், ஒபிஎஸ் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னெல்லாம் கட்சியில சேர்க்க வேண்டாங்க, நான் பாத்துக்கிறேன் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்காரு. இவர் என்ன மன்னிப்பு கடிதம் கொடுத்து நான் என்னங்க அவர்கிட்ட போய் சேர்றது அப்படின்லாம் சொன்னார் இல்லையா? அது ஒரு தைரியமான மனப்பான்மை தான். அதாவது நீங்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் உடஞ்சி எழுந்துருவாரு. கிட்டத்தட்ட 8 பக்கம் இது அறிக்கையெல்லாம் விட்டாரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒபிஎஸ். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பாஜக கொடுக்கிற தைரியம் தான். ஆனா பாஜக என்ன செய்கிறது அப்படின்னா, 2024 கொஞ்சம் லேசியா விட்டுட்டாங்க. பட் 2026 அதிமுகவுடைய சின்னத்தை உடைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். அதுக்குதான் சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் தூண்டி விடுகிறார்கள். அதை பிளான் பண்ணி இப்ப அண்ணாமலையோட பேச்சு விக்கிரவாண்டியில் பேசும்போது நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ இவர்கள் வந்து ரொம்ப அழகா பிளான் பண்ணி சின்னத்தை தூக்க பாக்குறாங்க அப்படிங்கிறது எடப்பாடி உணர்கிறார்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான், அதனாலதான் சசிகலாவை ஓபிஎஸ்ஸை நான் உள்ளே சேர்க்க மாட்டேன், அதிமுக தொண்டர்கள் வரட்டும் நாங்கள் சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த தகவல்களை பரப்பி இருக்கிறார் எடப்பாடி அவர்கள். நிர்வாகிகள் கூட்டத்துல கூட ஆனால் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் சேர்க்கவே வேண்டாங்க, அவர்கள்லாம் பாஜக ஆதரவாளர்கள். ஆனால் அதிமுக தொண்டர்கள், ஓபிஎஸ் இடம் இருக்கிற அதிமுக தொண்டர்கள், சசிகலாவிடம் இருக்கிற அதிமுக தொண்டர்கள், டிடிவி தினகரன் இருக்கிற அதிமுக தொண்டர்கள், இவர்கள் எல்லாரையும் ஒன்றுபடுத்துவோம் அப்படிங்கிறாரு. ஸோ அப்படி நடந்தால் என்ன ஆகும், அதிமுக பலம் பெருகுங்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க ஒபிஎஸ், டிடிவி, சசிகலா 3 பேரும் வந்தாங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு 10% வாக்குகளை அதிமுகவுக்கு தேடி தரும். அந்த உண்மை புரியாம பேசிட்டு இருக்காரு எடப்பாடி அவர்கள். அது நடந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 23ங்கிறது 33 ஆகும். பிளஸ் பாமகலாம் வருது அப்படின்னா கிட்டத்தட்ட 40% வாக்குகளுக்கு போயிருவாங்க. அந்த உண்மை புரியல அவருக்கு. அப்படி புரிஞ்சா அவர் வந்து கண்டிப்பா 2026 ஆட்சிக்கு வந்துருவாரு. அது புரியாமலே பேசிட்டு இருக்காரு எடப்பாடி அவர்கள். ஒரு பக்கம் ஒரு குற்றச்சாட்டும் வருகிறது. ஆனா அதிமுக தொண்டர்களை என்ன சொல்றாருன்னா, நீங்க உள்ள டிஸ்கஸ் பண்ற எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில போய் யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிஷனோட தான் எல்லோரையும் கூட்டு வராங்க. அதுல ஒரு சில இளைஞர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைவு நல்லதுங்கிறாங்க. அவர்களெல்லாம் அடக்கி இல்ல இல்ல அதெல்லாம் பேச வேண்டாம் உட்காருங்கன்னு சொல்லி தான் நிர்வாகி கூட்டத்தை பேசினார். கடைசியா இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடந்த நிர்வாகிகள் கூட்டத்துல இனி இந்த தேதியை, அதாவது தேதியை வந்து குறிப்பிடாமல் தள்ளி வைக்கிறேன் நிர்வாகிகள் கூட்டத்தை, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு 10-12 மாவட்டங்களோட இதுதான் முடிஞ்சிருக்கு, மீதியெல்லாம் நடக்க வேண்டியிருக்கு. அதை ஏன் தள்ளி வைக்கிறார் அப்படின்னா இந்த பிரச்சனைகள்னால தான்.
ஸோ அதிமுக தொண்ட நிர்வாகிகளுக்கு வந்து அந்த ஒரு அச்சம் இருக்கிறது, வரும் காலத்துல என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு. எம்எல்ஏவா நிற்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் எந்த அளவுக்கு தகுதியானவர்கள் தெரியல. புதிய எம்எல்ஏக்களை நீங்க புதிய வேட்பாளர்களை அறிவிக்கணும், கடந்த முறை மாதிரி சும்மா எப்ப பார்த்தாலும் ஒரே ஆளை நிற்க வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அவங்க சொல்லியிருக்காங்க நிறைய நிர்வாகிகள். ஏன்னா அவங்களும் மேலே வரணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் அங்கே நடந்திருக்கு. அதே போல சசிகலாவை நம்ம ஏத்துக்கணுங்க, அவங்களுக்கு ஒரு அவைத்தலைவர் பதவியாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடியிடம் நேரடியாக பேசுற நிர்வாகிகளும் இருக்காங்க. உட்காருங்க உட்காருங்க அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் அவர்களை தட்டி கழித்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இவ்வளவு விஷயங்களை பார்க்கும்போது நிஜமாவே அதிமுக வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப்போகிறதா, இல்லை இதே பிரச்சனையை வந்து பேசிக்கிட்டு 2 வருஷம் ஓட்ட போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அது உள்ள இருக்கிற உள்கட்சி பிரச்சனையே உங்களால சால்வ் பண்ண முடியல. அதுக்குள்ள திருமாவளவனை தூக்கு, பாமகவை தூக்கு, நாம் தமிழரை தூக்குன்னு பேசிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் சீமான் அவர்கள் ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரும் கழுவி கழுவி ஊத்துறாரு. அதற்கான ஒரு எதிர்ப்பு குரல் கூட எழுப்பல அண்ணன் எடப்பாடி அவர்கள். காரணம் என்ன, கூட்டணிக்கு நாம கூப்பிட்டுருக்கோமே, வந்தா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறார். கேசி பழனிசாமி கிழி கிழின்னு கிழிக்கிறார் ட்விட்டர்ல. ஏங்க, இது ஒரு உங்க தலைவர், உங்க தலைவியாகவும் உங்க தலைவராகவும் இருந்தவங்க எம்ஜிஆர் ஜெயலலிதாவும், அவங்கள பத்தி பேசுறாரு அப்படின்னு ஒரு கண்டன அறிக்கை கொடுங்களேன், என்ன வந்துட போகுது, ஏன் வந்து அதுக்கு தயங்குறீங்க? இந்த விஷயத்துல வந்து ரொம்ப நான் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை நானுமே பதிவு செய்கிறேன். ஏன்னா எடப்பாடி அவர்கள் அதை பத்தி யோசிக்கவே மாட்டேங்கிறார் ரொம்ப அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, பார்க்கலாம் என்ன பண்றாரு அப்படிங்கறத பார்ப்போம். நம்ம கருத்துரைக்கு போயிடலாம். பார்த்துட்டு இருக்கவ எல்லாரும் லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க. நான் வருகிறேன். கமெண்ட்ஸ் போயிடலாம். எஸ் பாலமுருகன், welcome Balamurugan. அரசியல் சதுரங்க விளையாட்டில் இதெல்லாம் சர்வசாதாரணம். திருமா மீது சந்தேகம் எழுகிறது. ஆகவே இந்த விஷயத்தை பெரிதுபடுத்தி தன்னுடைய திமுக விசுவாசத்தை காட்டியுள்ளார். eps என்றால் கெத்து தான். அந்த கெத்தை எலெக்ஷன்ல காட்ட சொல்லுங்க. 2026 எலெக்ஷன்லயாவது காட்ட சொல்லுங்க. அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வணக்கம் வணக்கம் ஜோசப். எடப்பாடி பன்னீர்செல்வம் சசிகலா தினகரன் சேர வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லைன்னு எடப்பாடி சொல்றாரு. ஆனா ப்ரெஷர் அதிகமாகிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் ப்ரெஷர் அதிகமாகிட்டே இருக்கு. யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு. அதனால ஏதாவது நடக்கும், அப்படி இல்லைன்னா அணி இரண்டாக பிளவுபடும் அப்படிங்கிறாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். திருமா நினைத்தாலும் ஸ்டாலின் விட மாட்டாரா? இல்லைங்க, திருமாவே நினைக்க மாட்டாருன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்ப திருமா அப்படி அங்க போனா எத்தனை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால நான் 15 கொடுக்குறேன், 20 கொடுக்குறேன், 30 கொடுக்குறேன்னு ஆசை வார்த்தையை காட்டி மயக்கினாலும் அவர் அங்கே போக மாட்டார். ஏன்னா திமுக கூட்டணி உடைச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்திருக்கு. அதுக்காக அதெல்லாம் பண்றாரு அவர். அவ்வளவுதான். இவர்களுக்கு கொள்கை இருக்கான்னா, கொள்கைனா என்னன்னு முதல்ல சொல்லுங்களேன் பிரபு. கொள்கை அப்படின்னால் என்றால் என்ன? அண்ணாவை கேளுங்க, 6 மணி நேரம் பேசுவார். ஆனா அண்ணா எடப்பாடிக்கு ராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார் அப்படின்னு சொல்லுவாரு. அவர்கிட்ட போய் கொள்கையெல்லாம் கேட்குறீங்க நீங்க, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. Good evening, good evening Rahman, Abdul Rahman, சொல்லுங்க எப்படி இருக்கீங்க? நான் சூப்பரா இருக்கேங்க. எடப்பாடி பதவிக்காக திமுகவுடன் கூட கூட்டணி வைப்பாரு? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதிமுக திமுக கூட்டணி எல்லாம் வாய்ப்பே கிடையாது.
சீமான் வேஸ்ட்டுங்கிறீங்களா பிரபு? ஒய் பாலமுருகன் சொல்லுங்க. பாலமுருகன், 2020 eps அவர்களின் ஆட்டத்தை பார்க்க நான் பார்க்கத்தான் போறீங்க. நடுநிலைமை என்னை புல்லரிக்க வைக்கிறதா? என்ன நடுநிலைமை உங்களை புல்லரிக்க வைக்குது? பெட்ரோல் டீசல் விலை எப்போது குறையும்? மோடி எப்போது பதவி விட்டு இறங்குவாரோ அப்பதான் குறையும். அதுக்குள்ள காஸ்ட் ஆஃப் லிவிங் இதாயிடும் போல் இருக்கு. பார்ப்போம். மின் கட்டணம் வரி விலை குறைக்க வேண்டும். இதற்கு விலை நிர்ணயம் செய்வது ஒன்றிய அரசு மாநில அரசா? இல்ல, மின் கட்டணத்தை வந்து இப்ப அந்த உதய் மின் திட்டம்னு ஒண்ணு வந்தது இல்லையா, அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஏன்னா இலவச மின்சாரம் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் அதனால உதய் மின் திட்டம் அப்படின்னால ஒன்றிய அரசோட தானே. எஸ், ஏடிஎம்கே பிளஸ் பாட்டாளி மக்கள் கட்சி சேரும். அதுதாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இன்னும் இன்வால்மெண்ட் காட்டல. இப்போதைக்கு பாஜக கூட்டணியில தான் இருக்கிறோங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. பட் அவங்க அறிவிக்காத வரையில் நம்ம அப்படி சொல்ல முடியாது இல்ல. Yes, welcome welcome Rajamanickam Subbaiah, வாங்க. யார் வந்தாலும் சவுத்து டெல்டாவில் ஒபிஎஸ் இல்லாமல் ஒன்றும் முடியாது. அதுதாங்க, அதை அண்ணன் எடப்பாடி அவர்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருங்க. நம்ம சொல்லிட்டு இருக்கோம், பட் அண்ணன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. என்ன பண்றது? அது இன்னொரு பெரிய தோல்வி வந்தாதாங்க அவருக்கு புரியும். எஸ் மாரப்பன், திராவிட கட்சிகள் இல்லாத தமிழகம் வேண்டுமா? பாஜக இல்லாத தமிழகம் வேண்டும், பாஜக இல்லாத இந்தியா வேண்டுங்க. அதுதான் எங்கள் கொள்கை. பாஜக ஒரு தேசிய கட்சியாக கூட இருக்கக்கூடாது 2029 நாங்க விரும்புறோம். ஸோ 100 தொகுதிகள் கூட ஜெயிக்கக்கூடாது பாஜக அப்படிங்கிறத நாங்கெல்லாம் வேலை செய்யறோங்க. Thank you Marappan. திராவிட கட்சிகள் இல்லாத தமிழகம்னா பூமியே அழிஞ்சாதான் உண்டு, அது வரைக்கும் திராவிட கட்சிகள் இருக்கும். எஸ் பாலமுருகன், அண்ணாமலை ஸ்டாலின் இடையே ஏதேனும் ரகசிய உறவு இருக்குமோ என்று சந்தேகம் எழுகிறது. பாமகவை நோக்கி வர வேண்டிய அதிமுகவை அவர்களுக்கு ஓட்டு போடாமல் செய்து விட்டாரா? என்ன இப்படி சொல்லிட்டீங்க? ஏங்க, அண்ணாமலைக்கும் ஸ்டாலினுக்கும் எப்படிங்க உறவு இருக்க முடியும்? நீங்க ஒருவேளை ஒபிஎஸ் இவரை வச்ச அண்ணாமலைக்கும் உறவு இருக்கு, ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி கூட உறவு இருக்கலாம். இல்ல பிஜேபியோட, ஏன்னா பிஜேபி எதிர்த்து எனக்காவது எடப்பாடி பேசியிருக்காரா? கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மோடியையோ அல்லது அமித்ஷாவையோ திட்டிருக்காரா பாலமுருகன்? எடப்பாடி சொல்லுங்க. ஸ்டாலின் திட்டிருக்காரு, பாஜகவை திட்டி தான் அவங்க எலெக்ஷனே பண்ணாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? மோடியையோ அமித்ஷாவையோ ஒரு வார்த்தை கூட திட்டவே இல்லையே, ஸ்டாலின் திட்டினீங்க. அதனாலதான் உங்களுக்கு தோல்வி. 40 தொகுதிகளிலும் தோல்விக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு தேசிய அரசியலை பேசவே இல்லை. அதுதான் உங்கள் தோல்விக்கு காரணம். நீங்கள் பேசுகின்ற அதிமுக பிரச்சனை ஆள் இல்லாத கடையில் டீ ஆத்துற மாதிரி இருக்கா? இருக்கட்டும். அதாவதுங்க, மக்களுக்கு புரிவதற்காக நம்ம ஒரு சில விஷயங்களை பேசுறோம். யாரும் வராங்க வரலங்கிறதுக்காக நான் பேசவே இல்லைங்க. எனக்கு 5 பேர் இருந்தாலும் ஒண்ணுதான், 50 பேர் இருந்தாலும் ஒண்ணுதான், 500 பேர் இருந்தாலும் ஒண்ணுதான். நம்ம சொல்லுகிற விஷயம் 4 பேருக்கு போய் சேருதா, அதுதான் நம்ம பார்க்கணும்.
அதிமுக தலைமை மீது எதிர்ப்பு, பிஜேபி பாமகவின் மேல் கோபம். திமுக பக்கம் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு அடி கொடுத்தார்கள். சீமானுக்கும் சாட்டை அடி. 2026 திமுக வெற்றி உறுதியானது. நிச்சயமா டாக்டர் வீரப்பன். அதாவது என்னன்னாங்க, சில விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் அதிமுக நடந்து கொள்ளுகிறது. அதற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது தான். பட் திமுக வந்து எப்பவுமே தங்களை கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் அதிமுக அதை செய்வதில்லைங்கிறது தான் குற்றச்சாட்டு. எஸ் மெய்ஞான் அவர்கள், 3 முறை மத்தியில் ஆட்சிக்கு வர முடியல காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி, இவங்க ஏடிஎம்கே பற்றி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உங்களுக்கு வேலை வேற, பேச உங்களுக்கு எடப்பாடி பேசல, உங்களுக்கு யூடியூப் சேனல் வேலை. கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க. டிஎம்கே பவரா இருந்தா ஏன் எடப்பாடி பத்தி பயப்பட வேண்டும்? இல்லைங்க, அங்க உள்ள இருக்கிற கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியை தூக்குறாங்க அப்படின்னா அதற்கான வேலை செய்யும்போது அதுக்கு எதிர் வேலை செய்யத்தானே செய்வாங்க டிஎம்கே. அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தப்பு என்ன இருக்கு? திமுக ஆட்சியில் உள்ள குறைகளை சுட்டி காட்டுங்கள். பாஜகவோட ஆட்சியில் இருக்க குறைகளை சுட்டி காட்டுறேங்க. நான் திமுக பத்தி பேசுறேன், நீங்க ஒரு சேனல் ஆரம்பிச்சு பேசுங்களேன் மாரப்பன். நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன், உங்க சேனல்ல வந்து பேசுறேன் வாங்க. திமுக ஆதரவா நான் பேசுறேன், நீங்க திமுக எதிராக பேசுங்க. பழனிசாமி பேச தெரியாதவர், பிஜேபியை திட்டினால் கருத்துடன் பேச வேண்டும், அவருக்கு தெரியாதா? ஏங்க பிஜேபி எதிர்த்து பேசாம அப்புறம் எப்படிங்க பாராளுமன்ற தேர்தலில் இவர் எலெக்ஷன் நிக்கிறாரு? உபயோகம் இல்லாத பிரச்சனைகளை பேசிட்டு இருக்காரு. என்னையா சொல்ற மாரப்பா? அதாவதுங்க, ஒரு இன்ஃபர்மேஷன் வருது அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் அளவுல தான் நம்ம உட்கார்ந்து ஒரு போஸ்ட் எடுக்க முடியும். உடனே அவங்க ஜால்ரா இவங்க ஜால்ராலாம் முட்டு கூட முடியும். நீ பாஜகவோட ஜால்ரா, அதனால உனக்கு அப்படிதான் தோணும் மாரப்பா. கரெக்டு தானே மாரப்பா? நீ பாஜகவோட ஜால்ரா, உனக்கு அப்படிதான் தோணும். வேற என்ன பண்ண முடியும்? Just leave it. Okay guys, thank you all. நம்ம ஜூனியர் ஷோ அப்படிங்கிற ஒரு சேனல்ல பாஜகவை கழுவி கழுவி ஊத்த போறேன். எல்லோரும் அங்கு வாருங்கள். இப்ப இல்லை, நான் ஒரு 10:30 மணிக்கு வரேன், போய் சாப்பிட்டு வரணும். ஜூனியர் ஷோ அப்படிங்கிற சேனல்ல நம்ம வந்து ஒரு வீடியோ போட போறோம். அதை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதை போட்டிருக்க பாருங்க, ஜூனியர் ஷோ டைப் பண்ணீங்கன்னா யூடியூப்ல அந்த சேனல் உங்களுக்கு கிடைக்கும். அதுல வாங்க. அதுல தான் நான் இப்ப ராகுல் காந்திக்கு ஆதரவாகவும் பாஜகவுக்கு எதிராகவும் பேசி கொண்டிருக்கேன். இப்படியே நான் ஓப்பனாக சொல்றேன், தப்பேன்னு இருக்கு. இந்திய அரசியலை ரொம்ப தெளிவாக பேசிட்டு இருக்கோம். ஸோ எல்லோரும் அங்கு வாருங்கள், பேசுவோம். Thank you all and bye to everyone. Thank you so much.